ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்து பிடியில் தாலிக்கொடி செயின் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபார்மிங்கில் பத்து பிடியில் தாலிக்கொடி செயின் இது நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஆறு பிடி எட்டு பிடி இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், வேர் பண்ணியிருப்போம். இது வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு அச்சாசெல்லாம் தங்கம் போலயே இருக்குது. ஏன்னா இதில் கொஞ்சம் கூட அந்த மஞ்சள் தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கோல்டில் இருக்கிற அந்த கட்டிங் வந்துட்டு சூப்பராக பக்காவாக இதில் வந்துட்டு ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்பை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் வசதியும் இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவோம். பொதுவாக கவரிங் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கழுத்தை சுற்றி வந்துட்டு அப்படியே கருப்படிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேர்வை தண்ணி இந்த மாதிரிலாம் படும்போது பார்த்தீங்கன்னா இச்சிங் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம ஷாப்பை பொறுத்தவரையும் எப்பயுமே வந்துட்டு இந்த ப்ராப்ளம் இருக்காது. கேரண்டியும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் இருக்காங்க. அது எவ்வளோ லென்த்தியாக இருக்குது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தாத்தா, பாய் பாய், thank you.